வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வர இருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா படர்தாமரை. ஆண் பெண் யாருக்காக இருந்தாலும் இந்த படர்தாமரை ஈஸியாக சரி பண்ணலாங்க, பயப்படணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு அடிப்படையாக நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுத்தம். அதிகப்படியாக வேர்வை வெளியேறுது அப்படின்னாக்கா தினமும் 1க்கு 2 முறை குளித்து வந்தாலே போதும், படர்தாமரை குறைஞ்சிரும். அதே மாதிரி படர்தாமரை மீண்டும் மீண்டும் வருதுனாக்கா நம்ம உடுத்தக்கூடிய உடை வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து வெயிலில் காய வச்சு எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அதிகமாக வேர்வை இருக்குது அப்படின்னா அந்த உடை வந்து அடுத்த நாளோ இல்லை ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து 2லேருந்து 3 முறை போட்டு உபயோகப்படுத்திட்டு துவைக்கக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கணும். அப்போ ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம வந்து உபயோகப்படுத்திட்டோம், வேர்வை அதிகமாக இருக்குன்னா அதை வந்து துவைச்சு உபயோகப்படுத்துறது நல்லது. ரொம்ப முக்கியத்துவம் அடிக்கடி சோப்பு மாற்றி போடுறது, வேர்வை அதிகமாக இருக்கிறது, சுத்தம் குறைவாக இருக்கிறது, குளிக்கிறது வந்து ரொம்ப குறைவான இருப்பாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்கிற மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைலாம் வர்றது. சரி, இதுக்கு ரொம்ப சிம்பிளான ரெமடி என்னன்றது பார்க்கலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெற்றிலை சாறு ஒரு 5 வெத்தலை எடுத்து அதுலேருந்து ஒரு சாறு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. துளசி ஒரு 10-15 துளசி இலை எடுத்துட்டு அதுலேருந்து சாறு எடுத்துக்கோங்க. மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லுவாங்க, அந்த மஞ்சள் ஒரு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன். இந்த துளசி வெத்தலை இந்த ரெண்டையும் நல்லா பிழிஞ்சு சாறு எடுத்துட்டு இந்த மஞ்சளை போட்டு குழப்பி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறத பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அதை ரெடி பண்ணி வச்சுட்டு எந்த இடத்துல படர்தாமரை இருக்கோ அங்கே நல்லா கழுவிக்கோங்க. லேசான சுடுதண்ணி வச்சு லேசாக நல்லா கழுவிட்டு, கழுவுன பிறகு இந்த படர்தாமரை இருக்கக்கூடிய அந்த இடங்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாறு பிழிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து அப்ளை பண்ணி ஒரு 1 மணி நேரம் நல்லா காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி விட்டுருங்க. விட்டுட்டு சாதாரண நீர்லேயே வந்து அதை சுத்தப்படுத்திட்டிங்கன்னா போதும். இதை தொடர்ந்து ஒரு 2லேருந்து 3 நாள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு மறையிறதை நீங்களே பார்க்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லா மாற்றம் கிடைக்கும். வணக்கம்.